வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. அகமும் குளிரவே அழைத்திடுவோமே சரணம் சரணம் ஐயப்பா. பகலும் இரவும் உன் திருநாமம் சரணம் சரணம் ஐயப்பா. பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா. கரிமலை வாசா பாப விநாசா சரணம் சரணம் ஐயப்பா. கருத்தினில் வருவாய் கருணையை பொழிவாய் சரணம் சரணம் ஐயப்பா. பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. மகிஷி சம்ஹாரா மதகஜவாகன சரணம் சரணம் ஐயப்பா. சுந்தர ரூபா காந்த சுரூபா சரணம் சரணம் ஐயப்பா. பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா. நெய்யபிஷேகம் சுவாமிக்கே, நெய்யபிஷேகம் சுவாமிக்கே, பாலபிஷேகம் சுவாமிக்கே, பாலபிஷேகம் சுவாமிக்கே. பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா. நெய்யபிஷேகம் சுவாமிக்கே, சுவாமிக்கே நெய் அபிஷேகம் பாலபிஷேகம் சுவாமிக்கே சுவாமிக்கே பாலபிஷேகம் பாலபிஷேகம் உனக்கப்பா இப்பாலனை கடைக்கண் பாரப்பா. ஆறு வாரமே நோம்பிருந்தோம் பேரழகா உனை காண வந்தோம். பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா. முத்திரை தேங்காய் உனக்கப்பா தித்திக்கும் நாமம் எனக்கப்பா. கற்பூர தீபம் உனக்கப்பா பொற்பாத மலர்கள் எனக்கப்பா. பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா. சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. இருமுடி கட்டு சபரிமலைக்கு சபரிமலைக்கு இருமுடி கட்டு சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கற்பூர தீபம் சுவாமிக்கே சுவாமிக்கே கற்பூர தீபம். கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை காலுக்கு மெத்தை கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை காலுக்கு மெத்தை கல்லும் முள்ளும் கற்பூர தீபம் சுவாமிக்கே சுவாமிக்கே கற்பூர தீபம். பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா. தேவன் பாதம் தேவி பாதம் கோடி சரணம் ஐயப்பா. நாவினில் தருவாய் கீதமப்பா தேவை உன் திருப்பாதமப்பா. பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா. ஆறு வாரமே நோம்பிருந்தோம் பேரழகா உன்னை காண வந்தோம். நெய் அபிஷேகம் உனக்கப்பா உன் திவ்ய தரிசனம் எமக்கப்பா.
பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா. தையினில் வருவோம் ஐயப்பா, அருள் செய்யப்பா மனம் வையப்பா. தையினில் வருவோம் ஐயப்பா, அருள் செய்யப்பா மனம் வையப்பா. சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. நெய்யபிஷேகம் சுவாமிக்கே, இருமுடி கட்டு சபரிமலைக்கு. தேகபலம் தா பாதபலம் தா வில்லாலி வீரனே வீரமணி கண்டனே. வில்லாலி வீரனே வீரமணி கண்டனே. சுவாமி பாதம் ஐயப்ப பாதம் பாலபிஷேகம் சுவாமிக்கே. கற்பூர தீபம் சுவாமிக்கே சுவாமிக்கே கற்பூர தீபம். பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா. பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.